இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. இந்த கடகராசி அப்படிங்கிறது சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. ஏன்னா வளர்ச்சியை சீராக அள்ளி தரக்கூடியவர் சந்திர பகவான். அவருடைய ஆதிக்கத்தில் இந்த கடகராசி அன்பர்கள் பிறந்திருக்கிறதுனால இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? குறிப்பாக இந்த கடகராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு, முடிந்தால் நம்மளுடைய சொந்த உழைப்பால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அப்பா சொத்து இருக்குது, அம்மா சொத்து இருக்குது, உறவுகளில் ஏதாவது சொத்து இருக்குது, இந்த பூர்வீக சொத்து வைத்து பெருமை சொல்லிக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் இருக்கா கிடையவே கிடையாது. என்னுடைய உழைப்பால் நான் இதை பண்ணினேன் அப்படின்னு பெருமையாக சொல்லி கொள்ளக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அரசாங்க ஊழியர்களுக்கெல்லாம் நீண்ட நாளாக அந்த ஆசைப்பட்ட அந்த பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நீண்ட நாளாக ஆசைப்பட்டதெல்லாம் எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மனதை யாரெல்லாம் புண்படுத்தினாங்களோ, மனதை வருத்தப்பட செஞ்சாங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. ஏன்னா சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரும். சந்திரனோட நகர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. யார் சந்திரன்? உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் என்பதும் அவரும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு நிறைய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் வாரி வழங்கக்கூடிய நாட்களாக நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். யூனியன் லீடர் அல்லது பதவி உயர்வு இதெல்லாம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி செய்கிற வேலையில் கூட ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். அது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாக தான் அமையும். செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். நீண்ட காலமாக இருந்து வந்த அந்த வயிறு கோளாறு, மருத்துவ சிகிச்சைக்காக ஒரு சிலர்லாம் மருத்துவ ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க. அது எல்லாமே வருகின்ற நாட்கள் சரியாகும். வருகின்ற நாட்கள் இந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புதன் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். நெடுநாளாக இழுபறியாக இருந்த அந்த சொத்து பிரச்சனை இது எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக இருந்த அந்த சொத்து பிரச்சனையும் இந்த டைமும் விற்பனையாகும். குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்திலையும் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. அல்லது நீங்கள் சுபகாரியத்தில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இந்த டைமு இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமையும். திருமண வயதில் இருக்கிறவங்க அப்படின்னா வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஏன்னா பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை வந்து விட்டுற வேண்டாம். சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. ஏன்னா வருகின்ற நாட்களில் சனி பெயர்ச்சி நடை நடைபெற இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமாக நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. கடன் வாங்கி தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்களே உங்களுடைய சொந்த காசை போட்டு முதலீடு செய்யக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் இருந்த அந்த மந்த நிலையெல்லாம் மாறி ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. வியாபாரமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். லாபகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். குலதெய்வத்திற்காக ஏதாவது நேர்த்தி கடனாக ஏதாவது வேண்டுதல் வைத்திருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் அந்த நேர்த்தி கடனெல்லாம் நிறைவேற்றக்கூடிய யோகமான காலகட்டமாக நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த இடத்துலேருந்து திடீர்னு பண வரவு வரும். அதே மாதிரி கேது பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறார். வண்டி வாகனங்கள் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் பழுது பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். கேது பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மனக்குழப்பம், பதட்டம், பயம் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்துடும். அதே மாதிரி கடகராசி அன்பர்களுக்கு ராசிக்கு எட்டில் வந்து சனி விலகும் நேரம் என்பதனால இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இனி உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. சுக லாபாதிபதி சுக்கிரன் உச்சமடைவது, பாக்கியாதிபதி அமர்வது, இதெல்லாம் உங்களுக்கு வெற்றி ஸ்தானம், வெற்றியோட பார்வை அப்படின்னே கூட சொல்லலாம். அது மாதிரி லாபஸ்தானத்தில் குரு அமர்வது, உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்வையிடுவது இன்னும் சிறப்பான பலம்.
வீடு, மனை, வண்டி வாகனம், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். பணப்புழக்கமும் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல வாய்ப்பு இந்த டைமு கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறதுனால வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி வெளிநாடு செல்வதற்கான யோகமும் இந்த டைமில் அமையும். இதுநாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள், சிக்கல்கள் இது எல்லாம் தீர்ந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தந்தை மகன் உறவுல சின்ன சின்ன பிரச்சனைகள், கொஞ்சம் மன வருத்தம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய தந்தையார்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. தேவையில்லாத மனஸ்தாபம் இந்த டைமும் ஏற்படும். அரசாங்கம் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப நாளாக எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த சின்ன ஒரு தடையை தாண்டி அதுக்கப்புறம் தான் அது கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி அஷ்டமத்தில் சூரியன் இந்த வார துவக்கத்தில் இருக்கிறதுனால அடுத்தவங்க பிரச்சனையில் நீங்கள் தலையிட வேண்டாம். அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் தலையிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. விரயத்தில் உள்ள செவ்வாய் கோபத்தையும் மன உளைச்சலையும் அதிகரிப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வார இறுதியில் உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா திங்கக்கிழமையில மாலை நேரத்தில் அருகாமையில் இருக்கிற ஈஸ்வரன் கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அல்லது உங்களால் கோயிலுக்கு செல்ல முடியல அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் யாராவது அருகில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் குரு பகவான் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாமே பூர்த்தியாக்குவார். திட்டமிட்ட வேலையை கரெக்டாக நடைபெற வைப்பார். அதே மாதிரி வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். இது நாள் வரையிலும் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் திருமணமாகி நீண்ட நாள் ஆகியும் குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால வழக்கமான வேலையில் ஏதோ ஒரு பிரச்சனை உருவெடுத்துக்கிட்டே இருக்கும். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அஷ்டமஸ்தானத்துல இருந்து மாறி உங்களுக்கு பலன்களை சனி பகவான் வழங்குவார். அது வரையிலும் சின்ன சின்ன குழப்பங்கள், பிரச்சனைகள், ஒரு விதமான பதட்டம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலும் இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்துடும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் புதன் வக்ரகம் அடைந்திருப்பதனால உங்களுடைய செயல் ஒவ்வொன்றிலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக சொத்து வாங்கும் போதும் விற்கும் போதும் சட்ட சிக்கல்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு தெரிந்து அதற்கேற்ப நீங்கள் வாங்குறது நல்லது. அதே மாதிரி கடனுக்காக யாருக்காவது முன்ஜாமீன் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்காவது கடன் போ கடனுக்கு முன்ஜாமீன் போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா பைரவரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு தொடர்ந்து நீங்கள் பைரவரை வழிபட்டுடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.